அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில நாட்களே மிச்சம் இருக்கு. வழக்கமாகவே தேர்தல் அறிவிக்கப்பட்டவுடனே சில விஷயங்கள் தவிர்க்க முடியாததாக இருக்கும். முக்கிய தலைவர்களின் சூறாவளி சுற்றுப்பயணம், பிரம்மாண்ட பொதுக்கூட்டங்கள், தேர்தல் அறிக்கைகள், புதிய கூட்டணிகள் அப்படின்னு சில விஷயங்கள் எப்பவுமே தேர்தலில் தவிர்க்க முடியாத விஷயமாக இருக்கும். அதுபோல கடந்த சில வருடங்களில் இந்திய தேர்தல்களில் தவிர்க்க முடியாத ஒரு அங்கமாக மாறியிருக்கிறது வந்து கருத்து கணிப்புகள். பல்வேறு ஊடகங்கள் பல்வேறு கருத்து கணிப்புகளை வெளியிட்டு வராங்க. இதில் வந்து நடுநிலைத்தன்மை என்ன அப்படிங்கிறது வந்து பலர் கேள்வி எழுப்புறாங்க. இல்லை ஒரு சார்பாக இந்த கருத்து கணிப்புகள் வெளியிடப்படுகிறது அப்படிங்கிற குற்றச்சாட்டுகளும் எழாமல் இல்லை. நாமும் இன்னைக்கு வந்து ஒரு கணிப்புகள் சொல்ல போறது கருத்து கணிப்பில் ஒரு கணிப்புகள் மட்டும்தான். இது வந்து வித்தியாசமான முறையில் இருக்கும். வழக்கமான கருத்து கணிப்புகள் வந்து எத்தனை தொகுதிகளில் எந்தெந்த கட்சிகள் வெற்றி பெறும் இந்த மாதிரியான கருத்து கணிப்புகள் வெளியிடுவாங்க. ஆனால் நாம் சொல்லக்கூடிய இந்த கணிப்புகள் என்பது இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் உள்ள பிரதான கட்சிகளின் வாக்கு சதவிகிதம் என்னவாக இருக்கும் அப்படிங்கிற கணிப்பை வந்து நாம சொல்ல போறோம். ஏன் வந்து இந்த வாக்கு சதவிகிதம் ஒரு முக்கியமான ஒரு அங்கமாக எடுத்து நம்ம விவாதிக்க போறோம்னா, கட்சிகள் வந்து எவ்வளவு தொகுதிகளில் வெற்றி பெறுகிறது தோல்வி பெறுகிறது என்பதையெல்லாம் தாண்டி வாக்கு சதவிகிதம் வந்து அந்த கட்சியினுடைய ஒரு முக்கியமான விஷயமாக பார்க்கப்படும். இதற்கு இந்த தேர்தலில் மிகச்சிறந்த உதாரணம் தேசிய முற்போக்கு திராவிட கழகம். அந்த கட்சி வந்து இரண்டாயிரத்தி பதினான்கு நாடாளுமன்ற தேர்தலிலும் இரண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலிலும் ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெறவில்லை. ஆனால் அந்த கட்சி கடந்த தேர்தலில் பெற்ற இரண்டு புள்ளி நான்கு ஒன்று சதவிகித வாக்குகள் வந்து இந்த தேர்தலில் அந்த கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு டிமாண்டை உருவாக்குச்சு. அதை நாம் எல்லாருமே கண்கூடாக பார்த்தோம். அதனால் வெற்றி தோல்விகளை தாண்டி ஒரு கட்சியின் வாக்கு சதவிகிதம் என்பது அந்த கட்சியின் எதிர்காலத்தை தீர்மானிப்பதில் ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. பாமகவுக்கு ஏழு சீட்டு கொடுத்தது கூட அதிகம் அப்படின்ற சிலர் சொன்னாலும் அதற்கு காரணம் கடந்த தேர்தலில் அவர்கள் பெற்ற ஐந்து புள்ளி ஐந்து சதவிகித வாக்குகள் தான் முக்கிய காரணம். எனவே ஒரு பதிமூன்று கட்சிகளை நாம் வந்து ஒன்றிலிருந்து பதிமூன்று வரை வரிசைப்படுத்தி இருக்கிறோம். எந்தெந்த கட்சிகள் எந்தெந்த வாக்கு சதவிகிதம் பெற போறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். வாக்கு சதவிகிதத்தின் அடிப்படையில் பதிமூன்றாவது இடத்தை பிடிக்கக்கூடிய கட்சி தமிழ் மாநில congress. அதிமுக கூட்டணியில் தஞ்சாவூர் தொகுதியில் போட்டியிடும் தமிழ் மாநில congress ஆட்டோ சின்னத்தில் போட்டியிடுது. இந்த கட்சி சென்ற சட்டமன்ற தேர்தலில் ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் மக்கள் நல கூட்டணியில் போட்டியிட்டாங்க. அப்போ அவர்கள் பெற்ற வாக்கு சதவிகிதம் பார்த்தீங்கன்னா பூஜ்ஜியம் புள்ளி ஐம்பத்தி நான்கு சதவிகிதம் மட்டும்தான். ஆனால் இப்போது இந்த தேர்தலில் அவர்கள் பெறக்கூடிய வாக்கு சதவீதம் என்னவாக இருக்குன்னா பூஜ்ஜியம் புள்ளி எண்பது முதல் பூஜ்ஜியம் புள்ளி தொண்ணூற்றி ஐந்து வரை, இந்த ஒரு சதவீதத்துக்கும் குறைவான வாக்குகள். அப்போ நீங்கள் பழைய தேர்தலில் ஒப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக தமிழ் மாநில congress இன் வாக்கு வங்கியில் வாக்கு சதவீதத்தில் ஒரு ஏற்றம் இருப்பதை நாம் காணலாம்.
பனிரெண்டாவது இடத்தில் இருக்கக்கூடிய கட்சி இந்திய யூனியன் முஸ்லீம் லீக். இந்த கட்சி ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் பெற்ற வாக்கு சதவிகிதம் என்பது பூஜ்ஜியம் புள்ளி எழுபத்தி மூணு சதவிகிதம். இந்த தேர்தலில் திமுக கூட்டணியில் ராமநாதபுரம் தொகுதியில் ஏணி சின்னத்தில் போட்டியிடுறாங்க. இந்த தேர்தலில் இவர்கள் பெறப்போகும் வாக்கு சதவீதம் என்பது பூஜ்ஜியம் புள்ளி எண்பத்தி ஐந்து முதல் பூஜ்ஜியம் புள்ளி தொண்ணூற்றி எட்டு சதவிகிதம் வரை. இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கும் தமிழ் மாநில காங்கிரசும் ஒரு சதவீதத்திற்கு கீழாக வாக்கு பெற்றாலும் ஒரே அளவிற்கான ஒரு நிலைமையில் இருக்கிறதை பார்க்கலாம். இருந்தாலும் அந்த தஞ்சாவூரில் திமுக வேட்பாளர் எஸ் எஸ் பழனிமாணிக்கம் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான வேட்பாளராக இருப்பதனாலும் அங்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் கணிசமான வாக்குகளை பிரிப்பதாலும் இங்க வந்து முஸ்லீம் லீக் வந்து கொஞ்சம் லீட் எடுத்து தமிழ் மாநில காங்கிரஸை விட அதிகமான வாக்குகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பதினொன்றாவது இடத்தை பிடித்திருக்கக்கூடிய கட்சி வந்து விசிகா. விடுதலை சிறுத்தைகள் கட்சி திமுக கூட்டணியில் இரண்டு தொகுதிகளில் போட்டியிடுறாங்க. சிதம்பரம் தனி தொகுதியில் அந்த கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் வந்து போட்டியிடுறாரு, பானை சின்னத்தில் போட்டியிடுறாங்க. ஆனால் அதே சமயம் அந்த கட்சியின் மற்றொரு வேட்பாளரான ரவிக்குமார் விழுப்புரம் தொகுதியில் திமுகவின் உதயசூரியன் சின்னத்தில் வந்து போட்டியிடுறாரு. ஒரே கட்சியை சேர்ந்த இரண்டு வேட்பாளர்கள் வேறு வேறு சின்னத்தில் போட்டியிடுறாங்க. அவர் ரவிக்குமார் பெறும் வாக்குகளை வந்து நாம் விசிகாவின் கணக்கில் சேர்த்த முடியாது, ஏன்னா அவர் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடுறாரு. அப்போ சிதம்பரம் தொகுதியில் விசிகா பெறக்கூடிய வாக்குகளை மட்டும்தான் அவர்களுடைய வாக்கு சதவீதமாக நாம் கருத முடியும். அந்த அடிப்படையில் பார்த்தோமானால் ஒன்று புள்ளி ஒன்று முதல் ஒன்று புள்ளி இருபத்தி ஐந்து சதவீத வாக்குகள் வரை விசிகா பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஒருவேளை விழுப்புரம் தொகுதியிலும் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடாமல் அவர்கள் ஒரே சின்னத்தில், சொந்த சின்னத்திலோ இல்லை ஒரு சுயேட்சை சின்னத்திலோ போட்டியிட்டிருந்தால் அவர்கள் பெறக்கூடிய வாக்கு சதவீதம் என்னவாக இருந்திருக்கும்னா இரண்டு புள்ளி ஒன்று ஐந்து முதல் இரண்டு புள்ளி மூன்று ஐந்து சதவீதம் வரை அவர்கள் பெறக்கூடிய வாய்ப்பு இருந்திருக்கும். பத்தாவது இடத்தில் இருக்கக்கூடிய கட்சி naam tamilar. naam tamilar வந்து போன தேர்தலில் தான் அவங்க போட்டியிட்டாங்க. இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் தனியாக வேட்பாளர் நிறுத்தினாங்க. ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் ஏழு சதவிகிதம் வந்து வாக்குகளை பெற்றாங்க. கிட்டத்தட்ட நான்கு லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரம் வாக்குகள் அவங்க பெற்றாங்க. இந்த தேர்தலில் அவர்கள் பெறக்கூடிய வாக்குகள் என்பது பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி எட்டு ஐந்து சதவிகிதம் முதல் இரண்டு புள்ளி ஒன்று பூஜ்ஜியம் சதவிகிதம் வரை அவர்கள் பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வடசென்னையில் காளியம்மாள், திண்டுக்கல் தொகுதியில் மன்சூர் அலிகான், விருதுநகர் தொகுதியில் seeman அவர்களின் மைத்துனரான அருள்மொழிவர்மன், இவங்கெல்லாம் கொஞ்சம் அதிகப்படியான வாக்குகளை மற்ற வேட்பாளர்களை விட கொஞ்சம் அதிகமான வாக்குகள் வந்து naam tamilar இங்கே பெறுவதற்கான சூழ்நிலை இருக்குது. மற்ற தொகுதிகளிலும் ஒரு கணிசமான ஒரு இருபதாயிரம் முதல் இருபத்தி ஐந்தாயிரம் வரையான வாக்குகளை அவர்கள் பெறக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. இந்த அடிப்படையில் கணக்கிட்டால் ஒன்று புள்ளி எட்டு ஐந்து சதவிகிதம் முதல் இரண்டு புள்ளி ஒன்று பூஜ்ஜியம் சதவீதம் வரை வாக்கு சதவிகிதத்தை naam tamilar கட்சி பெறக்கூடிய வாய்ப்பு உருவாகியிருக்கு. ஒன்பதாவது இடத்தில் இருக்கக்கூடிய கட்சி வந்து இந்திய கம்யூனிஸ்ட். வழக்கமாகவே இரண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கும் இடையில பெரிய வாக்கு வித்தியாசம்லாம் இருக்காது, ஒரே சதவீதத்திலான வாக்கு வங்கியை தான் அவங்க வச்சிருக்காங்க. இருந்தாலும் கடந்த தேர்தலில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வந்து பூஜ்ஜியம் புள்ளி ஏழு ஒன்பது சதவிகிதம் பெற்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை விட கொஞ்சம் அதிகப்படியான வாக்கு வங்கியில் இருந்தது. ஆனால் இந்த தேர்தலில் திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி திருப்பூர் மற்றும் நாகை தொகுதியில் போட்டியிடுகிறது. இவங்க வந்து ரெண்டு புள்ளி ஒன்று ஐந்து சதவிகிதம் முதல் ரெண்டு புள்ளி மூன்று ஐந்து சதவிகிதம் வரை வாக்குகளை பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அடுத்த இடத்தில் இருக்கக்கூடிய கட்சி வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா போன தேர்தலில் பூஜ்ஜியம் புள்ளி ஏழு ரெண்டு சதவீதம் வாக்கு பெற்றிருந்தாங்க. இந்த தேர்தலில் ரெண்டு புள்ளி மூன்று பூஜ்ஜியம் முதல் இரண்டு புள்ளி ஆறு பூஜ்ஜியம் வாக்கு சதவீதத்தை இவர்கள் பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இவங்களும் திமுக கூட்டணியில் போட்டியிடுறாங்க. மதுரை மற்றும் கோவை தொகுதிகளில் போட்டியிடுறாங்க. மதுரை மற்றும் கோவை தொகுதி வந்து அதிகமான வாக்காளர்களை கொண்ட தொகுதியாக இருக்கிறது. இங்கே வந்து இவர்கள் அதிகப்படியான வாக்குகளை பெறக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. இதனால் பார்த்தீங்க அப்படின்னா இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை விட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு பூஜ்ஜியம் புள்ளி இரண்டு ஐந்து சதவிகிதம் வாக்குகள் கூடுதலாக பெறக்கூடிய சூழ்நிலை இந்த தேர்தலில் உருவாகி இருக்கு. ஏழாவது இடத்தில் இருக்கக்கூடிய கட்சி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் புது வரவான மக்கள் நீதி மய்யம், kamalhassan அவர்களின் மக்கள் நீதி மய்யம். இந்த கட்சி ஒரு சில தொகுதிகளில் மட்டும் கோவை, ராமநாதபுரம், மத்திய சென்னை போன்ற ஒரு சில குறிப்பிடும் தொகுதிகளில் ஒரு குறிப்பிடத்தகுந்த வாக்கு சதவீதத்தை பெற்றாலும் பெரிய அளவில் இவங்க வந்து ஒரு வாக்குகளை பிரிக்க முடியாத ஒரு சூழ்நிலை தான் இருக்கு. ஆக மொத்தத்தில் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் மக்கள் நீதி மய்யம் பெறக்கூடிய வாக்கு சதவீதம் என்பது என்னவாக இருக்கும் என்றால் இரண்டு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் சதவீதம் முதல் இரண்டு புள்ளி ஒன்பது பூஜ்ஜியம் சதவீதம் வரை இவர்கள் வாக்குகளை பெறக்கூடிய சூழ்நிலை இருக்கு. விஜயகாந்த் முதன் முதலாக தேர்தலை சந்தித்த போது அவர் எட்டரை சதவீதம் வாக்குகளை பெற்றிருந்தார். விஜயகாந்த் ஏற்படுத்திய தாக்கத்தில் பாதி அளவை கூட kamalhassan ஆல் ஏற்படுத்த முடியாது என்பதுதான் கள யதார்த்தமாக இருக்கிறது. அடுத்ததாக நாம் பார்க்க இருக்கக்கூடிய கட்சி தேமுதிக. கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் மக்கள் நல கூட்டணியில் போட்டியிட்ட தேமுதிக வந்து ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெறவில்லை. அவர்கள் பெற்ற வாக்கு சதவீதம் என்பது இரண்டு புள்ளி நான்கு ஒன்று சதவீதம் மட்டும்தான். இந்த வாக்கு சதவீதம் என்பது இதுவரை நடந்த தேர்தலில் அவர்கள் பெற்ற வாக்குகளை ஒப்பிடுகையில் இது ஒரு மிகப்பெரிய சரிவுன்னு தான் சொல்லணும். ஆனால் இந்த தேர்தலில் அதிமுக கூட்டணியில் நான்கு தொகுதிகளில் போட்டியிடும் தேமுதிக ஒரு குறிப்பிட்ட சதவீத வாக்குகளை பெற்று இந்த முறை வாக்கு சதவீதத்தில் கொஞ்சம் முன்னேறக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அவங்க பெறக்கூடிய வாக்கு பார்த்தீங்கன்னா மூன்று புள்ளி ஏழு பூஜ்ஜியம் முதல் மூன்று புள்ளி ஒன்பது ஐந்து சதவீதம் வரை அவர்கள் பெறக்கூடிய வாய்ப்பு வந்து உருவாகி இருக்கு. ஆனால் இந்த நான்கு தொகுதியில் அவர் எத்தனை தொகுதிகளில் வெற்றி பெறுவாங்க அப்படின்னு கேட்டால் அது கேள்விக்குறிதான். ஏனென்றால் வட சென்னை, திருச்சி, அதே போல் கள்ளக்குறிச்சி, விருதுநகர் எல்லா தொகுதிகளிலும் எதிர்க்கட்சிகள் பலம் வாய்ந்த வேட்பாளர்களாக இருப்பதனாலும் தேமுதிகவை சேர்ந்தவர்கள் அறிமுகம் இல்லாத வேட்பாளர்களாக அந்த தொகுதிக்கு இருப்பதனாலும் அவர்கள் வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலை என்பது சந்தேகமாக இருந்தாலும் அவர்களுடைய வாக்கு வங்கியில் ஒரு கணிசமான முன்னேற்றத்தை இந்த தேர்தலில் அவர்கள் சந்திக்க போகிறார்கள் என்பதுதான் உண்மை. அடுத்தது ஐந்தாவது இடத்துல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான கட்சி வந்து பாரதிய ஜனதா.
பாரதிய ஜனதா வந்து அதிமுக கூட்டணியில் ஐந்து இடங்களில் போட்டியிட போறாங்க. கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் அவங்க தனியாக போட்டியிட்டு இரண்டு புள்ளி எட்டு ஆறு சதவீத வாக்குகளை பெற்றிருந்தாங்க. இந்த முறை அவர்கள் வந்து ஐந்து புள்ளி மூன்று பூஜ்ஜியம் முதல் ஐந்து புள்ளி ஆறு ஐந்து சதவிகிதம் வரை வாக்குகளை பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு. தூத்துக்குடி, சிவகங்கை தொகுதிகளை தவிர்த்துட்டு பார்த்தோம்னா மற்ற மூன்று தொகுதிகளில், அதாவது கோவை, கன்னியாகுமரி மற்றும் ராமநாதபுரம் தொகுதிகளில் அவர்கள் வந்து ஒரு வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலை கூட இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. எனவே வந்து இந்த தேர்தலில் பாஜகவின் வாக்கு வங்கியும் கணிசமாக உயர்ந்து கிட்டத்தட்ட இரண்டு மடங்கு உயர்ந்துச்சுன்னே சொல்லணும். அதாவது ஐந்து புள்ளி மூன்று பூஜ்ஜியம் முதல் ஐந்து புள்ளி ஆறு ஐந்து சதவீதம் வரை வாக்குகளை பெறக்கூடிய சூழ்நிலை உருவாகி இருக்கு. டாக்டர் அக்கா சொன்ன மாதிரி தமிழ்நாட்டில் தாமரை மலருதோ இல்லையோ, அவங்களுடைய வாக்கு சதவீதம் நிச்சயமாக மலர்ந்திருக்கிறது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அடுத்ததாக நான்காவது இடத்தில் இருக்கக்கூடிய கட்சி வந்து பாட்டாளி மக்கள் கட்சி. பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுக கூட்டணியில் ஏழு இடங்களில் போட்டியிடுறாங்க. போட்டியிடக்கூடிய ஏழு இடங்களிலும் திமுகவின் உதயசூரியன் சின்னத்தை எதிர்த்து தான் பாமக போட்டியிடுது. இந்த ஏழு தொகுதிகளில் திண்டுக்கல், மத்திய சென்னை, ஸ்ரீபெரும்புதூர் போன்ற தொகுதிகள் நிச்சயமாக திமுக வெற்றி பெறக்கூடிய தொகுதிகளாக இருக்கு. இங்க வந்து பாமக பெறக்கூடிய வாக்கு சதவீதம் என்பது குறைவாகத்தான் இருக்கும். இருந்தாலும் ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் மாற்றம் முன்னேற்றம் anbumani என்ற கொள்கையோடு தனித்து களம் கண்ட பாட்டாளி மக்கள் கட்சி ஐந்து புள்ளி மூன்று ஆறு சதவீத வாக்குகளை பெற்றிருந்தது. இந்த முறை கூட்டணி பலத்தாலும் ஏழு தொகுதிகளில் போட்டியிடுவதாலும் இவர்களுடைய வாக்கு சதவிகிதம் என்பதும் கணிசமாக உயர்ந்து ஏழு புள்ளி பூஜ்ஜியம் ஐந்து முதல் ஏழு புள்ளி நான்கு ஐந்து சதவிகிதம் வரை உயரக்கூடியதற்கான வாய்ப்புகள் வந்து பிரகாசமாக இருக்கிறது. மூன்றாவது முக்கியமான கட்சி அப்படிங்கிறது எதுன்னு நம்ம பார்க்க போனோம்னா, இந்த இடத்தை வந்து இரண்டு கட்சிகளுக்கு நம்ம கொடுக்க போறோம். ஒன்று தினகரன் தலைமையிலான அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், இன்னொன்று congress. முதலில் நாம் வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை பார்ப்போம். அதிமுகவிலிருந்து பிரிந்து தனியாக இந்த தேர்தலை சந்திக்கும் தினகரன் அவர்கள் இந்த தேர்தலில் ஒரு மிக முக்கியமான ஒரு ஃபோர்ஸாக பார்க்கப்படுவார். அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தருமபுரி, திருச்சி, மயிலாடுதுறை, விருதுநகர், ராமநாதபுரம், திருநெல்வேலி, தென்காசி ஆகிய ஏழு தொகுதிகளில் ஒன்றரை லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகளை பெறக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அதே போல பார்த்தீங்க அப்படின்னா மதுரை, தேனி, சிவகங்கை இந்த தொகுதிகளில் மதுரை தொகுதியில் முன்னாள் சபாநாயகர் காளிமுத்துவின் மகன் டேவிட் அண்ணாதுரை போட்டியிடுறாரு. தேனியில தங்க தமிழ்ச்செல்வன் போட்டியிடுறாரு. சிவகங்கையில தேர்போகி பாண்டியன் போட்டியிடுறாரு. இவர்கள் வந்து இரண்டு முதல் இரண்டரை லட்சம் வாக்குகள் வரை பெறக்கூடிய சூழ்நிலை உருவாகி இருக்கு. ஆக மொத்தம் இந்த பத்து தொகுதிகள் மட்டும் நீங்க கணக்கெடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து ஒரு இருபது லட்சம் வாக்குகள் வரை இந்த பத்து தொகுதிகளிலிருந்து மட்டுமே பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கு.
அது போக வந்து அவங்க மொத்தம் முப்பத்தி எட்டு இடத்தில் போட்டியிடுறாங்க. மத்திய சென்னை வந்து அவங்க கூட்டணி கட்சிக்கு கொடுத்துருக்காங்க. அந்த மிச்சம் இருக்கக்கூடிய இருபத்தி எட்டு தொகுதிகளில் பத்து தொகுதிகள் தஞ்சாவூர் போன்ற சில தொகுதிகளில் அவர்கள் ஒரு லட்சம் ஓட்டுகள் வரை பெறக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அப்படி கணக்கிட்டீங்க அப்படின்னா அந்த பத்து தொகுதிகளிலிருந்து குறைந்தபட்சம் ஒரு ஏழரை லட்சம் ஓட்டுகள் அவங்க வாங்குவாங்க. அதே போல மிச்சம் இருக்கக்கூடிய பதினெட்டு தொகுதிகளில் தொகுதிக்கு ஐம்பதாயிரம் ஓட்டுகள் வீதம் பெற்றாலும் அதில் ஒரு ஏழரை லட்சம். அப்போ மொத்தமாக நீங்கள் கணக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு முப்பத்தி ஐந்து முதல் நாற்பது லட்சம் ஓட்டுக்களை தினகரன் தலைமையிலான அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் பெறுவதற்கான சூழ்நிலை உருவாகி இருக்கு. இதன் மூலம் தமிழ்நாட்டின் மூன்றாவது மிகப்பெரிய கட்சியாக தினகரன் உருவாகி இருக்கிறாரு. இன்னும் வந்து அவருக்கு வந்து கட்சி பெயரை பதிவு பண்ணவில்லை. ஒரு அமை பதிவு செய்யப்பட்ட அமைப்பாக இல்லாமல் இருந்தாலும் பரிசுப்பெட்டி சின்னத்தில் போட்டியிடக்கூடிய தினகரனுக்கு இந்த தேர்தல் நிச்சயமாக ஒரு பரிசு பெட்டியாகவே இருக்கும். பல இடங்களில் அதிமுகவின் வெற்றி வாய்ப்பை பறிக்கின்ற காரணமாக இருப்பது தினகரன் தலைமையிலான அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்பது தெளிவாக தெரிகிறது. இந்த தேர்தலில் அவர்கள் பெறக்கூடிய வாக்கு சதவிகிதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா எட்டு புள்ளி ஏழு ஐந்து சதவிகிதம் முதல் பத்து புள்ளி ரெண்டு ஐந்து சதவிகிதம் வரை அவர்கள் பெறக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஏன் வந்து மற்ற கட்சிகளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு குறைவான வித்தியாசம் மட்டும்தான் கொடுத்துருப்போம். ஆனால் இதுக்கு வந்து மி ஒன்றரை சதவிகிதம் அளவுக்கு வாக்கு வித்தியாசம் கொடுத்துருக்குறோம் அப்படின்னா இவங்க வந்து எந்த அளவுக்கான தாக்கத்தை ஏற்படுத்துவாங்கிறது கடைசி நேர கள நிலவரத்தில் கொஞ்சம் மாறுபடலாம். அதற்கான தான் இந்த ஒரு மிகப்பெரிய ஒரு கேப் கொடுத்துருக்குறோம். இந்த தேர்தலில் இரட்டை இலக்கத்தில் வாக்கு சதவிகிதத்தை பெறக்கூடிய சூழ்நிலை வந்து தினகரனின் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு ஏற்பட்டிருக்கிறது. மூன்றாவது இடத்தை பிடித்த மற்றொரு கட்சியான congress. congress வந்து தமிழ்நாட்டில் வந்து ஒன்பது தொகுதிகளில் திமுக கூட்டணி சார்பில் போட்டியிடுகிறது. இதில் அவர்கள் வெற்றி பெறக்கூடிய சில தொகுதிகள் இருந்தாலும் தோல்வி பெறக்கூடிய சில தொகுதிகளும் இருக்கு. எப்படி கணக்கிட்டு பார்த்தாலும் இந்த பெரும் கூட்டணிகளில் போட்டியிடக்கூடிய கட்சிகளிலேயே திமுக அதிமுகவிற்கு அடுத்து அதிக தொகுதிகளில் களம் காண்பது congress தான். எனவே வந்து இவர்களின் வாக்கு சதவிகிதமும் இந்த தேர்தலில் இரட்டை இலக்கத்தை தொடுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் திமுக கூட்டணியில் இணைந்து போட்டியிட்ட congress ஆறு புள்ளி நான்கு ஏழு சதவிகிதம் வாக்குகளை பெற்றாங்க. இந்த தேர்தலில் ஒன்பது புள்ளி ஐம்பது சதவிகிதம் முதல் பத்து புள்ளி முப்பது சதவிகிதம் வாக்குகளை இவர்கள் பெறக்கூடிய சூழ்நிலை உருவாகி இருக்கு. அடுத்தது இரண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய கட்சி வந்து பார்த்தீங்கன்னா ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக. அதிமுக வந்து கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் பெரிய கட்சிகள் எதுவுமே கூட்டணி இல்லாமல் சொல்லப்போனால் கிட்டத்தட்ட தனித்தே நின்று தான் அவங்க வந்து நாற்பத்தி ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் ஆறு சதவீதம்ங்கிற மிகப்பெரிய வாக்கு வங்கியை அவர்கள் வைத்திருந்தார்கள். ஆனால் இந்த தேர்தலில் இவர்கள் பெறக்கூடிய வாக்கு சதவிகிதம் என்பது இருபத்தி நான்கு புள்ளி இருபத்தி ஐந்து சதவீதம் முதல் இருபத்தி ஐந்து புள்ளி நாலு பூஜ்ஜியம் சதவிகிதம் மட்டுமே இவர்கள் பெறக்கூடிய சூழ்நிலை உருவாகி இருக்கு. இதில் வந்து நாம் இருபத்தி இரண்டு தொகுதிகளுக்கான கணக்கிட்டிருக்கிறோம்.
அதிமுக வந்து நேரடியாக இருபது தொகுதிகள் தான் போட்டியிடுது. ஆனால் தென்காசி தொகுதியில் போட்டியிடும் அதிமுகவின் கூட்டணி கட்சி வேட்பாளரான கிருஷ்ணசாமியும், அதே போல வேலூரில் போட்டியிடும் புதிய நீதி கட்சியின் தலைவரான ஏ சி சண்முகமும் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிடுறாங்க. எனவே இந்த வாக்குகளையும் வந்து அதிமுகவிற்கு கிடைக்கக்கூடிய வாக்குகளை தான் கருத வேண்டி இருக்குது. அதனால் இருபத்தி இரண்டு தொகுதிகளிலும் சேர்த்து அதிமுக பெறக்கூடிய வாக்கு சதவிகிதம் என்பது இருபத்தி நான்கு புள்ளி இருபத்தி ஐந்து சதவிகிதம் முதல் இருபத்தி ஐந்து புள்ளி நான்கு பூஜ்ஜியம் சதவிகிதம். அதாவது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினாறு சதவிகிதம் வந்து அவரோட வாக்கு வங்கி மிக கடுமையாக சரிஞ்சிருக்குது. இதுவரை அதிமுக கூட்டணியில் போட்டியிடும் அனைத்து கட்சிகளின் வாக்கு சதவிகிதம் பார்த்தோம். பாமக, bjp, தேமுதிக அனைத்து கட்சிகளின் வாக்கு சதவிகிதமும் சென்ற தேர்தலை விட உயர்ந்து வந்த நிலையில் அதிமுகவின் வாக்கு வங்கி என்பது மிக கடுமையாக சரிந்திருக்கிறது. இந்த இருபத்தி இரண்டு தொகுதிகளில் அதிமுக நேரடியாக போட்டியிடும் இருபது தொகுதிகளை மட்டும் கணக்கிட்டு, அதாவது அந்த கிருஷ்ணசாமி போட்டியிடும் தென்காசி தொகுதியையும் ஏசி சண்முகம் அவர்கள் போட்டியிடும் அந்த வேலூர் தொகுதியும் கழிச்சிட்டு பார்த்தோம்னா இருபது தொகுதிகளில் இவர்கள் பெறக்கூடிய வாக்கு சதவீதம் என்பது இருபத்தி ரெண்டு புள்ளி ஒன்று பூஜ்ஜியம் முதல் இருபத்தி மூன்று புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் சதவீதம் வாக்குகளை மட்டும்தான் இவர்கள் பெறுகிறார்கள். இது வந்து பார்க்க போனோம்னா கிட்டத்தட்ட அவருடைய வாக்கு வங்கியில் ஒரு மிகப்பெரிய சரிவுன்னு தான் சொல்லணும். ஒரு பதினேழு சதவிகிதம் வாக்குகள் வந்து இவர் குறைஞ்சிருக்கு. ஒரு பதினோரு சதவிகித வாக்குகளை வந்து தினகரன் தலைமையிலான அமமுக பிரிச்சிருது அப்படின்னா மிச்சம் இருக்கிற ஆறு சதவீதம் கூட்டணி கட்சிகளுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுறாங்க. இதனால் அதிமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு லாபமே தவிர அதிமுகவிற்கு இதனால் என்ன லாபம் என்று கிடைத்தால் அவர்களுக்கு இருக்கக்கூடிய லாபம் அந்த இருபத்தி இரண்டு தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் மட்டும்தான். அதன் மூலம் ஆட்சியை தக்க வைக்கத்தான் அவங்க வந்து இந்த அதிகமான தொகுதிகளை கூட்டணி கட்சிகளுக்கு விட்டு கொடுத்து இந்த தேர்தலில் போட்டியிட்டு இருக்காங்க. ஆனால் அவர்களின் வாக்கு சதவிகிதம் என்பது மிக கடுமையான சரிவை சந்தித்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். தமிழ்நாட்டில் இந்த தேர்தலில் வாக்கு சதவிகிதம் அதிகம் பெற்று முன்னிலையில் இருக்கக்கூடிய கட்சியாக திமுக தான் இருக்க போகிறது. இந்த தேர்தலில் திமுகவின் உதயசூரியன் சின்னம் இருபத்தி நான்கு தொகுதிகளில் போட்டியிடுகிறது. இருபது தொகுதிகளில் திமுக நேரடியாக களம் கண்டாலும் மிச்சம் இருக்கிற நான்கு தொகுதிகளில் வந்து கூட்டணி கட்சிகள் திமுகவின் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடுறாங்க. அந்த வாக்கு சதவிகிதத்தும் திமுகவின் வாக்கு சதவீதமாகத்தான் கருத முடியும். அப்படி பார்த்தோம் அப்படின்னா பெரம்பலூரில் ஐஜேகே வேட்பாளர் திரு பாரிவேந்தர், விழுப்புரத்தில் விசிகாவின் வேட்பாளர் திரு ரவிக்குமார், நாமக்கல்லில் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் வேட்பாளர் சின்ராஜ், அதே போல் ஈரோட்டில் மதிமுக வேட்பாளர் கணேசமூர்த்தி இவர்கள் வந்து உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடுவதால் இருபத்தி நான்கு தொகுதிகளில் திமுக போட்டியிடுவதாகத்தான் நாம் கணக்கிட்டு இந்த வாக்கு சதவீதத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில் பார்க்க போனோமானால் இருபத்தி ஏழு புள்ளி நான்கு பூஜ்ஜியம் சதவிகிதம் முதல் இருபத்தி எட்டு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் சதவீதம் வரை திமுக இந்த தேர்தலில் பெறக்கூடிய வாய்ப்பு உருவாகி இருக்கு. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் Congress உடன் கூட்டணி அமைத்து போட்டியிட்ட திமுக பெற்ற வாக்குகள் திமுக மட்டும் தனித்து முப்பத்தி ஒன்று புள்ளி எட்டு ஆறு சதவீதம் வாக்குகளை சென்ற தேர்தலில் திமுக மட்டும் தனியாக வாங்கியிருந்துச்சு. ஆனால் இந்த தேர்தலில் கிட்டத்தட்ட ஒரு நான்கு சதவீதத்திற்கும் மேலாக குறைந்து இருபத்தி ஏழு புள்ளி நான்கு பூஜ்ஜியம் முதல் இருபத்தி எட்டு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் சதவீதம் வாக்குகளைத்தான் திமுக பெறக்கூடிய சூழ்நிலை இருக்கு. ஒருவேளை இந்த இருபது தொகுதிகளில் மட்டும் திமுக நேரடியாக போட்டிட்டு மற்ற நான்கு தொகுதிகளிலும் அந்த கூட்டணி கட்சி வேட்பாளர்கள் அவர்கள் தனி சின்னத்திலோ சுயேட்சை சின்னங்களிலோ போட்டியிட்டு இருந்தால் திமுகவின் வாக்கு சதவிகிதம் என்பது இருபத்தி மூன்று புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் முதல் இருபத்தி ஐந்து புள்ளி ஒன்று பூஜ்ஜியம் சதவீதமாகத்தான் இருந்திருக்கும். இதிலிருந்து நமக்கு ஒரு விஷயம் தெளிவாக தெரிகிறது. தமிழ்நாட்டின் இரண்டு பிரதான கட்சிகளான அதிமுக மற்றும் திமுக கூட்டணியில் போட்டியிடும் கட்சிகளுக்கு வந்து வாக்கு சதவிகிதம் கணிசமான அளவிற்கு உயர்ந்திருக்கிறது. bjp போன்ற கட்சிகளுக்கெல்லாம் கிட்டத்தட்ட இரண்டு மடங்கு உயர்ந்திருக்கிறது. அதே போல Congress உம் இரட்டை இலக்க வாக்கு சதவீதத்தை தொடக்கூடிய சூழ்நிலை உருவாகியிருக்கு. ஆனால் பிரதான கட்சிகளான திமுக மற்றும் அதிமுகவின் வாக்கு சதவிகிதம் குறைந்திருக்கு. அதிலும் அதிமுகவின் வாக்கு வங்கி மிகப்பெரிய ஒரு சரிவை சந்தித்திருக்கிறது. இதிலிருந்து தெளிவாக தெரிவது, இந்த கூட்டணி கட்சிகளால் இரண்டு பிரதான கட்சிகளுக்கும் வாக்கு சதவிகிதத்தில் எந்த அளவும் முன்னேற்றம் ஏற்படவில்லை, மாறாக அவர்கள் பின்னடைவையே சந்தித்திருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. இந்த கணிப்பில் இன்னும் ஒரு சில விஷயங்களையும் பார்க்க போறோம். இந்த வாக்கு சதவிகிதத்தை தாண்டி அதிக வாக்கு வித்தியாசத்தில் எந்த தொகுதியில் வெற்றி பெறுகிறார்கள் அப்படிங்கின்ற ஒரு எதிர்பார்ப்பும் எழுந்திருக்கும். அந்த வகையில் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் வாக்குகள் பெற்று அதிமுக வெற்றி பெறக்கூடிய ஒரு தொகுதியாக நாம் கணித்திருப்பது திருவள்ளூர் தொகுதி. இந்த தொகுதியில் மட்டும்தான் அதிமுக ஒரு மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறும் சூழ்நிலை இருக்குது. அதே போல எதிர்க்கட்சியான திமுக அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறக்கூடிய தொகுதிகளை ஒரு ஆறு தொகுதிகளை கணிச்சிருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீபெரும்புதூர், திண்டுக்கல், மயிலாடுதுறை, தஞ்சாவூர், தூத்துக்குடி, நீலகிரி ஆகிய ஆறு தொகுதிகளிலும் திமுக அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இந்த ஆறு தொகுதிகளில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில திமுக வேட்பாளர் டி ஆர் பாலு தமிழ்நாட்டிலேயே அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறும் வேட்பாளராக மாறக்கூடிய சூழ்நிலை இருப்பதாக நாம் கணித்திருக்கிறோம். ஏனென்றால் அங்கு வந்து அதிமுக கூட்டணியில் டி ஆர் பாலுவை எதிர்த்து பாமக சார்பில் தான் வேட்பாளர் நிறுத்தப்பட்டிருக்கிறார். அதனால அங்கு ஒரு ஸ்ட்ராங்கான எதிர்க்கட்சி வேட்பாளர் இல்லாததாலும் தமிழ்நாட்டிலேயே அதிக வாக்காளர்களை கொண்ட தொகுதியா ஸ்ரீபெரும்புதூர் தான் இருக்கு. கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் வாக்காளர்கள் இருக்கிறார்கள். அதனால் டி ஆர் பாலு அவர்கள் தமிழ்நாட்டிலேயே அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலை இருப்பதாக நம் கணிப்பு.
இந்த கணிப்பில் பார்த்தீங்கன்னா மதிமுக, ஐஜேகே, புதிய தமிழகம், புதிய நீதி கட்சி, கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி போன்ற கட்சிகளை வந்து நாம் சேர்த்தவில்லை. ஏனென்றால் அவர்கள் கூட்டணி கட்சியின் சின்னத்தில் போட்டியிடுவதால் அந்த கட்சிகளின் வாக்கு சதவீதத்தை இந்த கணிப்பில் நாம் வந்து சேர்த்தலை. இந்த கணிப்புகள் வந்து எண்பது சதவீதம் வரை சரியாக இருக்கும் என்பது நம்முடைய எண்ணம். அது சரியா என்பதை மே இருபத்தி மூன்றாம் தேதி தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு நாம் தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.